ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் வீரா மாறனை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். வீரா மாறனை என் விருப்பத்தோடு தான் தாலி கட்டினான் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து போலீஸ்டேருந்து வெளில காப்பாற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். வள்ளி வந்து மாறன்கிட்ட, ஏய் வீரா வந்து தனியாக தான் நிற்கிறா, எப்படியாவது பேசி நீ வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ராமச்சந்திரன் வந்து வாமா வீரா காரில் கொண்டு போய் உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை சார் நீங்கள் போங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வீரா சொல்கிறாங்க. நம்ம மாறன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரா பின்னாடியே வீடு வரைக்கும் போயிடுறாங்க. கண்மணி இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி வீராட்ட கத்துறாங்க, இவனை வெளியில் எடுத்ததும் இல்லாமல் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டியான்னு கத்துறாங்க. உடனே வீரா திரும்பி பார்க்குறாங்க. ஏய் நீ எப்படி இங்கே வந்து என் பின்னாடியே வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியிலே நிற்க வச்சுட்டு வீரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் பிருந்தாவும் அவங்க அம்மாவும் வராங்க. வந்து ஐயோ என்ன இப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வாங்க தம்பி உள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லத்த நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பிடுறாங்க. அவங்க அம்மா போய் வீராட்ட சத்தம் போடுறாங்க. என்ன வீரா நீயும் இப்படி பண்ணுற கண்மணியோட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அம்மா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு வீரா அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. நீ எதுவும் தலையிடாதம்மா, நீ பெசாட்டுக்கு இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. பிருந்தாவும் எவ்வளவோ வீராட்ட சொல்லி பார்த்தாங்க, மாறன் நல்லவர் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அவங்க வந்து வீரா எதையுமே கேட்கல. இந்த பக்கம் வள்ளியை பார்த்தீங்கன்னா ராகவன்ட்ட, நம்ம அப்பாவுக்கு அடுத்து நீ தான் இந்த குடும்பத்தில் பெரிய பொறுப்பில் இருக்க, அவர் செய்யலைன்னாலும் பரவாயில்ல, நீ அவர் இடத்துல இருந்து எல்லா முடிவையும் எடுக்கணும், நீ வந்து வீராவை போய் எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வா, மாறன் வந்து நல்லவன்னு உனக்கே தெரியும், அவன் எந்த அளவு நல்லவன் அப்படிங்கிறத நீ தான் மாறனையும் வீராவையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரனை பார்த்தீங்கன்னா மாறனை பற்றி இந்த வீட்டில் யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. நான் சொன்ன இந்த ரிவ்யூ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.